ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 224வது பதிவு Why Sri Krishna asked Pandavas to pay first respect to Saguni, Srikrishnar உணர்த்தும் உண்மையான பக்தியின் தன்மை என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். Mahabharat குருஷேத்திர யுத்தம் மொத்தம் 18 நாட்கள் நடைபெற்றது. போரில் பாண்டவர்கள் புறமும் கௌரவர்கள் புறமும் லட்சக்கணக்கானவர் மாண்டனர். போரில் வீர மரணம் அடைந்தவர்கள் நற்கதி, அதாவது வீர சொர்க்கம் அடைய வெற்றி பெற்ற பஞ்ச பாண்டவர்களில் மூத்தவரும் முடிசூட்ட பெற்ற சக்கரவர்த்தியுமான தர்ம மகாராஜா பெரிய யாகம் ஒன்று நடத்தினார். அதில் பங்கேற்க ரதத்தில் வந்த ஸ்ரீகிருஷ்ணரை சகல மரியாதையுடன் பாண்டவர்கள் உள்ளே அழைத்துச் சென்று உயரிய ஆசனத்தில் அமர வைத்தனர். அப்போது ஸ்ரீகிருஷ்ணர், யாகத்தில் முதல் மரியாதை யாருக்கு தருவதாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார். உடனே யுதிஷ்டிரன் என்று அழைக்கப்படும் தர்மர், வேறு யாருக்கு கண்ணா, நம் குருகுலத்தின் இரட்சகரும் மூத்த வீர திருமகனாருமான 10 நாள் யுத்தத்தின் பாண்டவர் படைத்தலைமை பொறுப்பை ஏற்று நடத்திய பீஷ்ம பிதாமகருக்குத்தான் என்றார். உடனே ஸ்ரீகிருஷ்ணர், இம்முடிவு தவறானது. முதல் மரியாதை Mahabharat போர் மற்றும் சர்வநாசத்துக்கு வித்திட்டவன் என்று நீங்கள் கருதும் சகுனிக்குத்தான் வழங்கப்பட வேண்டும் என்றார். பாண்டவர்கள் அனைவரும் கொதித்தெழுந்து அம்முடிவை ஏற்க மறுத்தனர். கிருஷ்ணருக்கு மிக பிரியமான அர்ஜுனன் கூட பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி? நயவஞ்சகமே உருவான சகுனிக்கு வீர மரண முதல் மரியாதையா என்று பணிவுடன் கேட்டான். உடனே ஸ்ரீகிருஷ்ணர், அர்ஜுனா, வீர மரணம் என்பது போர்க்களத்தில் எதிரியுடன் நேருக்கு நேர் நின்று மோதி உயிர் துறத்தல் என்பது அல்ல. தான் கொண்ட கொள்கைக்காக எத்தனை தியாகங்களையும் புரிந்து எத்தனை தடை வந்தாலும் தகர்த்து தன் லட்சியம் நிறைவேறிய பின் கடமை முடிந்ததென தன் உயிர் துறப்பதுதான் வீரமரணம். இதில் பீஷ்மரை விட உயர்ந்தவன் சகுனியே என்றார். பாண்டவர்கள் புரியாமல் திகைத்து நின்றனர். இப்போது ஸ்ரீகிருஷ்ணர் கூற வரும் சகுனியின் பெரும்பாலும் அறியப்படாத சோக கதை மற்றும் அவன் எடுத்த சபதம் குறித்து பார்த்துவிட்டு மீண்டும் இவ்விடத்திற்கு வருவோம். கங்கை புத்திரனும் திருதராஷ்டிரன் பாண்டுவின் பாட்டனாருமான பிதாமகர் பீஷ்மருக்கு தான் எக்காரணம் கொண்டும் முடிசூட்டிக் கொள்வதில்லை என்ற சபதம் மேற்கொண்டதால் இருவரில் ஒருவருக்கு முடிசூட்டும் பொறுப்பும் மணம் செய்து வைக்கும் கடமையும் இருந்தது. நீதிமானும் தர்மத்தை போதிப்பவருமான மூன்றாவது பேரன் விதுரரின் ஆலோசனைப்படி திருதராஷ்டிரன் மூத்தவர் என்றாலும் பிறவியிலேயே கண் இழந்தவர் என்ற காரணத்தால் அரச நிர்வாகம் செய்ய தகுதியற்றவர் என்று கருதி இளையவர் பாண்டுவுக்கு முடிசூட்டப்படுகிறது. கண் பார்வை அற்ற அரச தகுதி இழந்த மனம் வெதும்பிய திருதராஷ்டிரனுக்கு நல்ல குணவதியும் சிறந்த அழகியுமான காந்தார நாட்டு இளவரசி காந்தாரியை மணமுடிக்க விரும்பிய பீஷ்மர் காந்தார நாட்டு குறுநில மன்னர் சுபாலனுக்கு இவ்விவரம் தெரிவித்தார். அதிபலம் பொருந்திய பீஷ்மரை எதிர்க்க துணிவில்லாத சுபாலன் இதற்கு வேறு வழியின்றி ஒப்பு கொண்டான். அவனது மூன்று மகன்களில் ஒருவனான சகுனி மகா புத்திசாலியும் சிறந்த வீரனும் ஆவான். அவன் இத்திருமண ஏற்பாட்டை வெறுத்தான். தன் தங்கை அரசரும் ஆக இயலாத ஒரு குருடனை மணம் புரிவதை சிறிதும் விரும்பாத சகுனி பீஷ்மர் மீதும் குரு வம்சத்தின் மீதும் கடும் துவேஷமும் ஆத்திரமும் கொண்டான். மேலும் பல துர்சம்பவங்கள் அங்கு நிகழ்ந்தன. காந்தாரி பிறந்த ஜாதகமானது ஏற்கனவே ஒரு தோஷத்தை கொண்டிருந்தது.
அவளை மணப்பவன் சிறிது நாட்களிலேயே மரணத்தை தழுவுவான் என்பதுதான் அது. தன் மகள் மணமுடித்த சில நாட்களிலேயே கைம்பெண் ஆவதை எந்த தந்தைதான் விரும்புவார்? ஆகவே அவர் சாஸ்திர வல்லுநர்களுடன் கலந்தாலோசித்து ஒரு முடிவை எடுத்தார். காந்தாரிக்கு முதலில் ஒரு ஆட்டை திருமணம் செய்விக்க வேண்டும், பின் திருமணம் முடிந்தவுடன் அதை வெட்டிவிட வேண்டும் என்பதுதான் அது. காந்தாரி முதலில் அதற்கு மறுத்தாலும் தன் தந்தையின் கண்ணீரையும் தாயின் வற்புறுத்தலையும் மீற முடியாமல் சம்மதித்தாள். அவ்வாறே அனைத்தும் நடந்தன. முதலில் அவள் திருதராஷ்டிரனை மணக்க சம்மதிக்கவில்லை. காரணம், சிறுவயது முதலே அவள் திருமணத்தில் நாட்டமில்லாது சிவபூஜை செய்வதிலேயே மகிழ்வடைந்து வந்தாள். அவள் முதலில் மறுத்ததை அறிந்த திருதராஷ்டிரனும் அவள் மேல் கோபம் கொண்டிருந்தான். பீஷ்மருக்கு இந்த ஆட்டுடன் விவாகம் குறித்து இருவருக்கும் திருமணம் நடைபெறும் நாளன்றே தெரிய வந்தது. அது சமயம் காந்தாரி தன் கண்களை கட்டிக்கொண்டு தானும் குருடியாக வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து கண்ணற்ற கணவனுக்கு தொண்டு செய்வேன், அவர் பார்க்காத உலகம் எனக்கு வேண்டாம் என்று நிராகரித்து இருந்தாள். சகுனி எவ்வளவோ வேண்டியும் தன் முடிவை அவள் மாற்றவில்லை. பீஷ்மரோ தங்களை ஏமாற்றி ஒரு விதவை பெண்ணுக்கு தன் பேரனை திருமணம் செய்து கொடுக்க நேரிட்டது கண்டு கடும் கோபம் கொண்டார். அதற்கு சுபாலனுக்கும் மனைவிக்கும் அவன் மகன்கள் மூவருக்கும் தண்டனை தரும் முடிவில் சிறையில் அடைத்து தினமும் அவர்களுக்கு நாள்தோறும் ஒரு கைப்பிடி உணவும் ஒரு குவளை நீரும் மட்டும் தர ஆணையிட்டார். மரணத்தை எதிர்நோக்கிய குடும்பத்தில் சுபாலன் மட்டும் விழித்து கொண்டான். அவன் தன் புத்திரர்களில் சிறந்தவனான கடைசி மகன் சகுனியிடம் இவ்வாறு கூறினான். மகனே, நமக்கு வழங்கும் உணவை நீ மட்டுமே உண்டு உயிர் பிழைத்துக்கொள். பலவீனமடைந்து நாங்கள் இறப்பது உறுதி. உனது காலை என் வாளால் ஒடித்து முடம் ஆக்குகிறேன். நான் இறக்கையில் என் கைவிரல் எலும்புகளை வெட்டி எடுத்து நீ சூது விளையாட்டு பகடைக்காய்கள் செய். அவை நீ சொன்னது போல் கேட்கும். படைபலத்தால் வெல்ல இயலாத இந்த குருகுலத்தை மதிபலத்தால் நாசம் செய். அவர்கள் அனைவரும் உன்னால் பழிவாங்கப்பட வேண்டும். அப்போதுதான் என் ஆன்மா சாந்தியடையும். செய்வேன் என்று உறுதியளி என்று வேண்ட கண்ணீர் மல்க சகுனியும் உறுதி அளித்தான். மடியும் தருவாயில் சுபாலனின் வேண்டுகோளுக்கிணங்க பீஷ்மர் அங்கு வர, அவரிடம் தற்சமயம் காந்தார மன்னனாக உள்ள சகுனியை அவன் சகோதரி காந்தாரியுடன் அஸ்தினாபுரத்திற்கு அழைத்துச் சென்று பார்வையற்ற அவளுக்கு உதவி செய்ய அனுமதிக்குமாறு வேண்டினான். பீஷ்மரும் மனமிறங்கி சம்மதிக்க அனைத்தும் தன் விருப்பப்படி நடந்த மகிழ்வுடன் சுபாலன் உயிர் நீத்தான். அதன் பின்னர் சகோதரி காந்தாரி எவ்வளவு நல்லறிவுரைகள் கூறியும் அவற்றை கேட்காத சகுனி சிறுவயது முதலே திருதராஷ்டிரன் மகன்கள் துரியோதனன், துச்சாதனன் போன்றோர் மனதில் விஷத்தை விதைத்து பாண்டவர்களை விரோதியாக எண்ணுமாறு வளர்த்தான். சிறுவயது முதல் பீமனை மடுவில் தள்ளி கொல்ல முயற்சித்தது, அரக்கு மாளிகை சதித்திட்டம், சூதாட்டம் விளையாட அழைத்த சகுனி சூழ்ச்சியால் பாண்டவர்களை வீழ்த்தியது, பாண்டவர் வனவாசம், இறுதியில் Mahabharat போர் வரை திட்டமிட்ட சகுனி தன் சபதத்தை நிறைவேற்றிய மகிழ்வுடன் உயிர் துறந்தான் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். அவன் சபதப்படி குருகுலம் முழுவதும் அழிந்தது. பஞ்ச பாண்டவர்களாகிய நீங்களும் புத்திரர்களை இழந்து இனி நடைப்பிணங்களாகவே வாழப்போகிறீர்கள் என்று கூற திருதராஷ்டிரன், இது குறித்து நான் எதுவும் அறியாமல் போனேனே, என் 100 புத்திரர்களையும் இழந்தேனே என்று பரிதவித்தான். புத்திர பாசத்தால் நீ வெற்றி பெற்ற பாண்டவர்களை கட்டித்தழுவ அழைக்கையில் துரியோதனனை கொன்றவன் பீமன் என்ற எண்ணம் வர சிறந்த வீரனான நீ அவனை இறுக்கி அணைத்தே கொன்று விடுவாய் என்றுதான் அங்கு பீமனுக்கு பதில் ஒரு இரும்பு சிலையை வைத்தேன். அதுவே தூள் தூளாக போனது. அப்படி புத்திர பாசத்தால் அர்ஜுனன் செய்த ஜெயத்ரத வதம், திரௌபதி சபதம் நிறைவேற பீமன் எடுத்த சபதம் என அனைத்தும் பாசத்துக்காக நடந்த துவேஷங்கள். அவ்வாறு இருக்கையில் கண் முன்னே தன் பெற்றோர் சகோதரர்கள் பசியால் துடிதுடித்து மாய்வதைக் கண்ட சகுனியின் சபதம் ஒன்றும் தவறானது அல்லவே. ஆகவே முதல் மரியாதை அவனுக்கே தரப்பட வேண்டும் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கூற, பாண்டவர்களும் உளமாற ஒப்புக்கொண்டு அவ்வாறே யாகத்தை சிறப்புடன் செய்து நிறைவேற்றினர். இப்போது இறுதியாக முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். போரில் சகுனியை தன் கோடாரியால் வெட்டி கொன்றவன் பாண்டவர்களில் இளவலான சகாதேவன். ஜோதிடக் கலையில் நிபுணனான அவன் மனதில் யாருக்கும் இல்லாத சந்தேகம் உதித்தது. கிருஷ்ணரிடம் வந்த அவன், ஸ்ரீகிருஷ்ணா, நீங்கள் கூறிய காரணங்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன.
ஆனால் சகுனியை கொன்ற எனக்கு இவை உண்மையான காரணம் அல்ல என்பது தெரியும். தயை கூர்ந்து அதை கூறுவீராக என்று கேட்டான். ஸ்ரீகிருஷ்ணரும் அகமகிழ்ந்து, சகாதேவா, நீ காலத்தின் மறு உருவம் ஆவாய். ஆகவேதான் ஜோதிடக்கலை நீ கற்க முயலாமலே எளிதாக உன்னை வந்தடைந்தது. சகுனியை கொல்ல நீ அவன் முடிவு காலத்தின் கருவியாக செயல்பட்டாயே அன்றி கொன்றவன் அல்லன். ஆகவே கவலையை விடுக. இந்த பிரபஞ்சத்திலேயே காலம் முழுவதும் அடுத்து நான் என்ன செய்வேன் என்பதையே அனுதினமும் நினைத்து கொண்டிருந்தவன் சகுனி ஒருவனே. அது பக்தியாக இல்லாவிட்டாலும் கூட என்னையே நினைத்திருந்ததால் அவனும் என் பக்தனே. என் ஒவ்வொரு அசைவிற்கும் பொருளறிந்தவன் அவனே. உயிரோடு இருக்கும் வரை அவனுக்காக என்னால் எதுவும் செய்ய இயலவில்லை. ஆனால் என் பக்தனாக என்னை அவன் விரும்பாவிடினும் நான் ஏற்றுக்கொண்டேன். ஆகவே யாகத்தின் முதல் பாகம் அவனுக்கு கிடைக்குமாறு செய்தேன். என்னை எப்போதும் நினைப்பது ஒன்றே ஒரு சிறந்த பக்தனின் குணம். என்னை ஆட்கொள்ள அது ஒன்றே போதும் என்று கூறினார். இந்த உயரிய தெய்வீக விளக்கத்தை கேட்ட சகாதேவன் உள்ள தெளிவு பெற்று கைகூப்பி வணங்கினான். இறைவனை எப்போதும் நினைத்து வணங்குங்கள். அப்போது அவர் அருளாசி நீங்கள் கேட்காமலே தானாகவே கிட்டும் என்பதே இந்த ஸ்ரீகிருஷ்ணர் சகுனி மகாபாரத கதை நமக்கு உணர்த்தும் பாடம் ஆகும். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.